மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய அந்த கரிஸ்மா, திமுகவை இன்னைக்கு 5000 ரூபா கொடுத்து அவங்களுடைய பயணத்தை ஓவர் கம் பண்ணி செல்வி ஜெயலலிதா போன்று வெற்றி பெறக்கூடிய இடத்துல எடப்பாடி இல்லை.
ம் ம்
ஆனால் எடப்பாடி எல்லா ஊருக்கும் பயணிக்கிறார். அந்த நேரத்தில் பாஜக பெரிய சதி திட்டத்தை திட்டினாங்க. அதுக்கு பயன்படுத்திய தர்மயுத்த ஆயுதம் தான் ஓ பன்னீர்செல்வம். இந்த கட்சியை உடைத்து இன்னைக்கும் அதிமுக துண்டு துண்டாக போன காரணத்தின் அனைத்து சூத்திரதாரிகளும் ஹிந்துத்துவ சனாதன பாஜகவாதிகள் தான். டிசம்பர் 27 செல்வி ஜெயலலிதா அடிக்கப்படுகிறார், தள்ளப்படுகிறார், இராணுவ வாகனத்திலிருந்து கீழே இறங்கச் சொல்கிறார், முடியை பிடித்து இழுக்கப்படுகிறார் என்று சட்டமன்றத்தில் எவ்வளோ பிரச்சனை நடக்கு, கட்சிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை நடக்கு.
ம்
அன்னைக்கு ஜெயலலிதா விட்டு அகலவில்லை செல்வி ஜெயலலிதா. பாரதிய ஜனதாவின் டெல்லி தலைமை சசிகலா வந்தால் கட்சி உருப்பட்டு விடும், ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு அவங்களுக்கு பயம் வந்தனால தான் இது என்ன, அவங்க பெரிய சதிகாரர்கள், அரசியலில் சூட்சம் நிற்கிறதுல bjp யை மிஞ்சி எவனுமே கிடையாது.
ம் ம்
அப்படி ஒரு சதியால் வீழ்த்தப்பட்டவர் தான் அம்மையார் சசிகலா. மாநகராட்சி எலெக்ஷனில் எடப்பாடி தோல்வி. 2016க்கு அப்புறம் அம்மாவுக்கு அப்புறம் பாஜகவில் போய் சரண்டர் ஆகி ஓபிஎஸ் இவருக்கு ரெட்டை தலைமைன்னு பாஜக ரெண்டு பேருக்கும் ஒரு பதவியை பஞ்சாயத்து பண்ணாங்க. மோடி தான் பஞ்சாயத்து பண்ணாங்க. அந்த open statement has been made. யார்?
ம்.
By OPS.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு sufiyan அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் கவிதம்மா.
திமுக கூட்டணியில வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சலசலப்புகள் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி ரொம்ப குவைட்டா காமா இருக்காங்க, ரொம்ப அமைதியா ஒத்துமையா இருக்காங்களா சார்?
என்டிஏ கூட்டணியில் வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் வலுவிழந்த கூட்டணியாக இருக்கிறது.
ம்
வலுவிழக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, edappadi palaniswami இந்த திமுகவுக்கு சமநிலையான ஒரு தலைவன் இல்லை. மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய அந்த கரிஸ்மா, திமுகவை இன்னைக்கு 5000 ரூபா கொடுத்து அவங்களுடைய பயணத்தை ஓவர் கம் பண்ணி செல்வி ஜெயலலிதா போன்று வெற்றி பெறக்கூடிய இடத்துல எடப்பாடி இல்லை.
ம் ம்
ஆனால் எடப்பாடி எல்லா ஊருக்கும் பயணிக்கிறார், கடுமையாக உழைக்கிறார், மேடையில் பேசுகிறார்.
ம் ம்
அது எப்படி இருக்குன்னா, நிழலுக்கு விழலுக்கு இறைத்த நீர் போல் அது வீணாக போக போகிறது. எப்படின்னு கேட்குறேன்னா, அதிமுகவை பொறுத்தவரை ஒரு கரிஸ்மாட்டிக் பர்சனாலிட்டி கொண்ட ஒரு கட்சி. இந்த தலைவர்கள்லாம் பாருங்க, டாக்டர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
அம்மா வந்து செல்வி ஜெயலலிதா அவங்க இறக்குற காலம் வரைக்கும் இறந்து போகிற நிலையிலும் பதவியில் இருந்து தான் இறந்து போனாங்க. நல்லா கவனிங்க, பேரறிஞர் அண்ணாவும் அப்படி தான் இறந்து போனாங்க. டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரனும் பதவியில் இருக்கிற போது தான் இறந்தாங்க.
ம்.
கருணாநிதி தான் பதவியில் இல்லை. இந்த மூன்று தலைவர்களும், எம்ஜிஆர் அவர்கள் பதவியில் இருக்கும்போது, பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு வருஷம்தான் ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா. இவர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு விதத்தில் ரொம்ப சிறந்தவர்கள். ஒன்று பேச்சாற்றல், இன்னொன்று திரைத்துறை பிரபலங்கள் அறிவாற்றல், நுண் கூர்மையானவங்க. அதில் எம்ஜிஆர்லாம் சினிமாக்காரன்லாம் சொல்லக்கூடாது, அவ்வளோ பெரிய அறிவாற்றல் பெற்றவர்.
ம்.
20 வருஷத்துக்கு முன்னாடி 1957 அரசியலில் ஈடுபட்டவர். 77 ஆட்சிக்கு வந்தார். ஜெயலலிதா அவர்கள் உடனடியாகலாம் வரல. அவங்க கட்சியில் இருந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்து பல நோக்கு அறிந்தவர், பல மொழிகளும் பேச தெரிஞ்சவர், கற்றுணர்ந்தவர், சர்ச் பார்க்கில் படித்தவர், அவ்வளோ பெரிய ஞானி. இந்த இடத்துல எடப்பாடியே இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும். அது ஏன் அப்படின்னு கேட்டால், இயற்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தன்மையை கொடுத்துருக்கும்.
ம்.
நான் பேசுகிற மாதிரி நீங்கள் பேச முடியாது, நீங்கள் செய்கிற வேலையை நான் செய்ய முடியாது. இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கான இயற்கை ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கோம். அந்த ஆற்றலில் ஒரு தலைவனாக எடப்பாடி பரிமளிக்கவில்லை என்பதுதான் என்டிஏ கூட்டணியில் பெரிய பெரிய செட்பேக்.
ம்.
பாயிண்ட் நம்பர் ரெண்டாவது செட்பேக்கு, அதிமுக என்பது ஒரு செக்யூலர் ஃபோர்ஸ், அனைவருக்குமான கட்சி, it's for all, எல்லா கட்சி எல்லா ஜாதிகளையும் உள்ளடக்கியது.
ம்.
அதிமுக ஆரம்பித்த காலத்தில் கோவையில் பெரிய எதிர்பார்த்திருந்தது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு கட்சி. அதிமுகவில் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை என் வீட்டு சகோதர சகோதரியாக பார்த்தாங்க. காதற்கு அவருடைய பாடல்கள், அவருடைய நடிப்பு, செல்வி ஜெயலலிதா அவருடைய பர்சனாலிட்டி, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய எழுத்தாற்றல், இதெல்லாம் அந்த கட்சிக்கு திராவிட இயக்கங்களுக்கு வலு சேர்த்தது, இன்க்ளூடிங் கருணாநிதி வரைக்கும். திமுக ஒரு திமுக. இந்த விஷயத்தில் edappadi palaniswami எப்படி என்டிஏல ஒரு சரிவான தலைவன் என்பதற்கு 16 அம்மா மரணத்திற்கு பிறகு திருமதி சசிகலா அவர்கள் பெங்களூருக்கு சிறையிலே செல்லப்படுகிறார், அல்லது அவர்களுக்கு எதிராக சில அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் மூலம் அவர் சிறைக்கு செல்ல நேர்கிறது. அந்த நேரத்தில் கட்சியில் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்?
ம்.
திருமதி சசிகலா.
ஆமா.
எம்ஜிஆர் புரட்சித்தாய், அதாவது அவங்க எல்லாரும் புரட்சி தலைவின்னு சொல்லக்கூடியது செல்வி ஜெயலலிதா. அவங்க மரணத்துக்கு அப்புறம் உடனடியாக பதவியில் இருப்பது யாரு?
ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் பதவிக்கு பின்பு கட்சி ஒருங்கிணைந்து எல்லோரும் சேர்ந்து நீங்கள் தான் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு சொன்னது யார?
ம்.
சசிகலா அவர்களை.
சசிகலா அம்மையார் தான்.
அவர்கள் காலில் உளுந்து நீங்கள் தான் சொல்லி கடைசியில் மதுசூதனுடைய தலைமையில் எல்லா அமைச்சரும் போனாங்க. இன்றைக்கும் வீடியோ காணொலி இருக்கு. அந்த நேரத்தில் பாஜக பெரிய சதி திட்டத்தை திட்டினாங்க. அதுக்கு பயன்படுத்திய தர்மயுத்த ஆயுதம் தான் ஓ பன்னீர்செல்வம். இந்த கட்சியை உடைத்து இன்னைக்கும் அதிமுக துண்டு துண்டாக போன காரணத்தின் அனைத்து சூத்திரதாரிகளும் ஹிந்துத்துவ சனாதன பாஜகவாதிகள் தான். அரசியலமைப்பு சட்டத்தில் பெரும்பான்மையாக இருப்பவர்கள் பலத்தை நிரூபிப்பதற்கு முன் வருகிற போது அரசியலமைப்பின் பிரதிநிதியாக செயல்படுபவர்கள் அதனை முகமுகமாக எதிர்கொண்டு ஒரு டிஸ்பாரிட்டி இல்லாமல் கொண்டு வரணும். இந்த அநியாயத்தை செய்தது தமிழ்நாட்டில் திருமதி சசிகலாவுக்கு எதிராக பாரதிய ஜனதா.
ம்.
அன்றைக்கு வித்யாசாகர் தமிழ்நாட்டுடைய கவர்னராக இருந்தார். முழு மெஜாரிட்டியோடு அதிமுக இருந்தது. வளம் கொண்ட செழிப்பான ஒரு செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எல்லோரும் வித்தவுட் எனி ஹெசிடேஷன், யாருக்கும் தயக்கம் இல்லாமல் வலுவான தலைவராக இருந்தார்.
ம்.
யாரு? திருமதி சசிகலா.
ம்.
இல்லைன்னா எல்லாருமே எடுக்க முடியுமா? அதிகாரம் வைத்து அவரை ஆக்க முடியுமா?
ம்.
அனைத்து பேரும் சின்னம்மா என்று ஏன் சொன்னாங்க சசிகலாவை?
ம்.
சின்னம்மான்னு சொல்லுங்கன்னு நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தாங்களா? இல்லை.
இல்லை, நீங்கள் இன்னொரு விஷயம் பார்க்கணும். நம்ம வந்து ஆளுமை மிக்க தலைவராக இருக்கட்டும், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராகவே இருந்தாலும் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அவங்க ஃபேமுக்கு வரவே இல்லை. பின்னாடி இருந்து மட்டும்தானே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க சார். ஏன் அப்போ இருக்கும்போதே முன்னாடி வந்திருக்கலாமே சார்.
இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, அம்மா சின்னம்மா நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இதை சொல்கிறது உங்களுக்கோ மற்றவனுக்கோ இல்லை, அதிமுக காரங்களுக்கு. அப்போ அம்மா வந்து கூட இருந்து 40 வருஷம் வாழ்ந்தாங்க. எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? 40 ஆண்டு.
40 வருஷம்.
இந்த 40 வருஷத்தில் அவங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கல. நல்லா கவனிங்க, முழுக்க முழுக்க கட்சியின் வாழ்க்கை. 1987 எம்ஜிஆருடைய மரணத்துக்கு அப்புறம் அந்த கட்சி ஜாஜ ரெட்டப்புறா சேவல் சின்னத்தில் போட்டியிடுது.
ம்.
மூத்த தலைவர்கள் PH Pandian, RM Veerappan, இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் எம்ஜிஆருடைய மனைவி, அதாவது ஜானகி அம்மாவோடு இருக்காங்க, துணைவி, இரண்டாவது மனைவி தானே, மூத்த மனைவி இறந்துட்டாங்க. எலெக்ஷனை நிற்கிறாங்க, ஜானகி அம்மா தோற்று போகிறாங்க.
ம்.
22% பிடிக்கிறாங்க செல்வி ஜெயலலிதா. அன்றைக்கு சமாதானம் பேசுவதற்கு தூதாக இருந்தது திருமதி சசிகலா. போய் பேசுகிறாங்க. ஏன்னா உடனே கட்சியை ஜெயலலிதாவை நடத்த சொல்லு அப்படின்ட்டு யார் சொல்லிட்டா?
ம்.
ஜானகி அழகாக சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க.
அதற்கு பிறகு 1989 திமுக ஜெயிக்குது. 1991 ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுகிறார். இந்த 87 டிசம்பர் 27 செல்வி ஜெயலலிதா அடிக்கப்படுகிறார், தள்ளப்படுகிறார், இராணுவ வாகனத்திலிருந்து கீழே இறங்கச் சொல்கிறார், முடியை பிடித்து இழுக்கப்படுகிறார் என்று சட்டமன்றத்தில் எவ்வளோ பிரச்சனை நடக்கு, கட்சிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை நடக்கு.
ம்.
அன்னைக்கு ஜெயலலிதா விட்டு அகலவில்லை செல்வி ஜெயலலிதா. இப்போ ஒரு நேரத்தில் சசிகலாவை பற்றி ஜெயலலிதா சொல்கிறாங்க, எனக்கு தாய்க்கு தாயாக இருந்து பார்த்தா என்னுடைய அன்பு சகோதரி தோழின்னு சொன்னாங்க. அது அவங்களால சொன்னது. அப்போ அப்படியெல்லாம் இருந்தவர்கள் உடனே அப்படி இருந்த ஆட்சியில் வந்துட முடியுமா? நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம்.
ஜெயலலிதாவை தாய்க்கு தாயாக பார்த்தாங்க, ஜெயலலிதாவுடைய நண்பியாக இருந்தாலும் ஆட்சிக்கு வந்துட முடியுமா அப்படின்ற கேள்விக்கு அழகான பதில் இருக்குது. ஏன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் கட்சியில் மேல்மட்டத்தில் இருப்பதை மட்டும் பார்த்து கொள்வார்.
ம்.
ஆனால் கட்சியை முழுக்க முழுக்க வழிநடத்தியது நான் சொல்லலை, அதிமுக காரர்களே ஒத்துக்கிறாங்க, சசிகலா அவர்கள் தான். கட்சியில் வந்து அமைச்சர்களை பதவியில் அமைப்பது, துறைகளை நியமிப்பது, எந்த கட்சிக்கு யாரை கூட்டணி வைக்க வேண்டும் என்று கூட்டணியில் நிர்ணயிப்பது எல்லாம் நீ தான்.
ம்.
இதை நான் சொல்லலை, அதிமுகவினர். எனக்கு அதிமுகவும் சம்மந்தம் இல்லை, நான் ஒரு பத்திரிகைக்காரன், அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறேன்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு பெருங்கொண்ட ஆளுமையாக பன்னீர்செல்வத்திலிருந்து எடப்பாடியிலிருந்து அவ்வளவு பேரும் அவரால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். அவங்க சொன்னா மேடம் அம்மா வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, நீங்கள் சொன்னால் சரி, இந்த கட்சி கூட்டணியோடு சரி. சில விஷயங்கள் அவர்களுக்குள் உண்டு, பேசிக்கொள்வார்கள் சகோதரி. இப்போ உதாரணத்துக்கு ஆடு மாடு விவகாரத்தில் போய் அக்காட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க. யார்? சசிகலா. அக்கா கிராமப்புறங்களில் ஆடு மாடு கொடுங்க. உடனே சசி என்ன நல்ல திட்டமாக இருக்கே. ஆமாம், என்கிட்டே சொன்னாங்க, நான் ஒரு முறை சந்திக்கும் போது என்கிட்டே சொன்னாங்க, அந்த திட்டம் ரொம்ப நல்ல திட்டமாக இருக்கே, கிராம பொருளாதாரம் வளருமம்மா அப்படின்னு சொன்ன உடனே அதை இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸான ஃபார்மேட்.
ம். ஓகே. ம்.
இப்போ நீங்கள் கேட்டதுக்கு அப்போ அவங்க கடைசி வரைக்கும் அவர் நினைத்திருந்தால் எம்பியாக இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், மினிஸ்டராக இருக்கலாம், துணை முதல்வராக கூட இருக்கலாம்.
ம்.
எதுக்கும் விரும்பலை. ஏன்னா கட்சி பெருசாக நினைச்சாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் ஆள்களை நம்ம நியமிச்சுக்கிறோம். நம்முடைய நாலேஜ் இல்லாமல் கட்சி நடக்கிறது இல்லை. நாம் போய் அப்படி பயணிக்க முடியாது. ஒரு இடத்துல உட்காந்து நிர்வாகத்தை பண்ணி சிஸ்டருக்கு நம்ம உதவியாக இருப்போம்னு தான் அவங்க அந்த கட்சியை வளர்த்தாங்க. எதிர்கட்சிகள் எவ்வளவோ பேசினாங்க, எவ்வளவோ மித்துக்களை வெளியிட்டாங்க. அதெல்லாம் பற்றி டசன்ட் கேர் அபவுட் it's கூடாலே இருந்தாங்க. எவ்வளவோ அவர்களை வெளியேற்ற முயற்சி நடந்தது, கான்ஸ்பிரசி நடந்துச்சு, எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணாங்க.
ம்.
எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வந்தாங்க. அவங்க இறந்த பிறகும் பதவிக்கு வரமாட்டேன்னாங்க. கடைசியில் அவர்கள் பதவிக்கு வந்தால்தான் கட்சி ஒரு வலுவான நிலையில் இருக்க முடியுங்கிற லெவலை அவங்களே உணர்ந்தாங்க. உணர்ந்து எல்லாரும் வந்து சொன்னாங்க மதுசூதனன் தலைமையில். அப்போ யாரை வைக்கிறது அப்படிங்கும்போது தான் செங்கோட்டையன் அதுக்கு விருப்பம் தெரிவிக்காத பட்சத்தில் பழனிசாமி கீழே வந்து விழுந்தார். வச்சுட்டு நல்லபடியாக பார்த்துக்கிடுங்க, அப்படிங்கும்போது கட்சி மெஜாரிட்டேரியா இருக்கிற கட்சிக்கு பாரதிய ஜனதாவினுடைய டெல்லி தலைமை சசிகலா வந்தால் கட்சி உருப்பட்டு விடும், ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு அவங்களுக்கு பயம் வந்தனால தான் இது என்ன, அவங்க பெரிய சதிகாரர்கள், அரசியலில் சூட்சமாக நிற்கிறதுல bjp யை மிஞ்சி எவனுமே கிடையாது.
ம்.
அப்படி ஒரு சதியால் வீழ்த்தப்பட்டவர் தான் அம்மையார் சசிகலா.
ம்.
விளைவு அங்கிருந்து வர்ற வரண்டியும் வரவே இல்லை. யாரு?
ம்.
வித்யாசாகர். வித்யாசாகர்கிட்ட மாநிலத்தில் ஒரு தலைமை இறந்துட்டாரு, அடுத்த முறை ஆட்சி நடத்த வேண்டியது பொறுப்பில் யார் இருக்கிறார் என்று கேட்கிற போது மெஜாரிட்டேரியன் தலையில் எண்ணி வைக்கணும்.
ம்.
அப்போ ஃபுல் மெஜாரிட்டியாக இருக்குது, 8 பேர் 7 பேர் தான் இருக்காங்க பழனிசாமிகிட்ட. பழனிசாமி யார் கையில் போயிட்டாரு?
ம்.
பழனிசாமி குருமூர்த்தியுடைய ஆளாக போயிட்டார். குருமூர்த்தி யாருடைய ஆளு?
ஓகே. ம்.
குருமூர்த்தி ஒரு பார்ப்பனிய சித்தாந்தத்தை கொண்டு வந்தார், ஒரு சனாதன சித்தாந்தத்தை கொண்டு வந்தார், திராவிட இயக்கத்துக்கு எதிரானவர், பேரறிஞர் அண்ணாவுக்கும் தந்தை பெரியாருக்கும் எதிரானவர், ஒரு கருத்தியல் ரீதியாக மேலாதிக்க சிந்தனை கொண்டவர்.
ம்.
அப்படிப்பட்டவர் சசிகலா வந்து விட்டால் கட்சியை ஒருங்கிணைப்பார், சசிகலா வந்து விட்டால் ஒடுக்கப்பட்டவரின் குரலாக இருப்பார், பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக இருப்பார் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுது.
ம்.
ஏன்னு கேட்டியா, அவர் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் இன்னைக்கு சொல்றாங்க. அவர் எந்த முக்குலத்தோர் சமூகத்துக்கும் எதுவுமே செஞ்சதில்லை, எல்லோருக்கும் செஞ்சார்,
ம்.
கவுண்டர்களுக்கும் செய்தார். அந்த மக்களை நியமித்தது எல்லாமே அவர் தான். முக்குலத்தோர் சமூகத்திலே நியமித்தார், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்தார், எல்லாரும் தான். அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா அம்மார்களை பார்த்து நீங்கள் பிராமணத்தி பாப்பாத்தின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொன்ன, ஆமாடா நான் பாப்பாத்தி தான்.
ம்.
ஆனால் அவர் கடைசி வரைக்கும் என்னைக்காவது பிராமணர்களுடைய ஒரு அடையாளமாக செல்வி ஜெயலலிதாவை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ம். ம்.
அனைவருக்குமாக இஸ்லாமிய சிறுபான்மையினர்களுக்கெல்லாம் கருணாநிதிக்கு ஓட்டு போட்டாலும் கூட முஸ்லீம்களே சொல்லுவாங்க, நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், நல்லா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. எந்த இடையூறும் செஞ்சது கிடையாது. கோவை குண்டுவெடிப்புக்கு அப்புறம் எவ்வளவோ திமுக காரங்க தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்கள்லையும் நடத்தினாங்க, அவர்களுக்கு ஓட்டு போட்டாரும். ஆனால் அவர் வந்து அப்படி நல்லா பண்ணியிருந்தார். அதுக்கு காரணம் அவர்களின் தெளிவான பார்வை. இந்த ரெண்டு பெண்களும் பெரும் சாதனையாளர்களாக இன்னைக்கு இருக்கிறாங்க. இதை வரக்கூடாது, அதிமுகவை துண்டு துண்டா உடைக்கணும் அப்படின்னு திட்டம் தான் இன்னைக்கு நடந்தது.
இப்போ சசிகலா அவர்களுடைய ஆளுமை எல்லாமே சிறப்பாக இருக்குது. அவங்களால கட்சிக்குள்ள வர முடியல, அதுக்கு தடையாக இருப்பது வந்துட்டு பாஜக அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெருவாரியான மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்களாகட்டும், இல்ல அதிமுக இருக்கக்கூடிய நிறைய முன்னாள் அமைச்சர்களாகட்டும், அவங்களுடைய ஆதரவு இருந்தால் அவங்க கண்டிப்பா உள்ள வந்திருக்க முடியுமே சார். அவங்களுமே கூட மனசு வைக்கலையா?
இதில் என்ன சிக்கல் இருக்குன்னா, அம்மா வந்து சசிகலா அம்மா வந்து சிறையிலிருந்து வெளியே வருவாங்க.
ம்.
வரும்போது மிகப்பெரிய எழுச்சி தமிழ்நாட்டில் நடக்குது, மிகப்பெரிய எழுச்சி நடக்குது.
ம்.
அந்த எழுச்சியில் அவர்கள் 4 ஆண்டுகள் ஒரு இடத்துல இருந்து வரும்போது ஒரு மனோநிலை எப்படி இருக்கும்னு நீங்கள் சொல்ல முடியாது. அன்னைக்கு ஒரு கோவிட் காலம், 21வது ஆண்டு. அந்த நிலையில் அதற்கு பிறகு இவன் வந்து அவர் என்ன நினைத்தார் என்றால், இவர் வந்து நமக்கு ஒரு மரியாதை கொடுத்து நம்மை அழைப்பார்கள் நினைத்தார்கள். ஆனால் விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, பழனிசாமி அவர்களுக்கு எதிராக எல்லா நிலைகளையும் கான்ஸ்பிரசி செஞ்சார்.
அவங்க ஹஸ்பண்ட் இறக்கும்போது, பெரியவர் நடராசன் ஐயா அவர்கள் இறக்கிற போது தடை. அவங்க கூட வாழ்ந்த அம்மாவுடைய அந்த அடக்க இடத்துக்கு வரணும்னு நினைக்கும் போது கூட அன்னைக்கு ரெனோவேஷன் ஒர்க்குன்னு அதுக்கு தடை பண்ணார்.
ம்.
இந்த கட்சியை காப்பாற்றினது மட்டும் இல்லை, நீங்கள் கேளுங்க, எடப்பாடி செஞ்ச துரோகம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இந்த கட்சியை காப்பாற்றி 1987 கருணாநிதியால் செல்வி ஜெயலலிதா அரசியலை வேணாண்டு போகிற சூழலை காப்பாற்றுறது யாரு? திருமதி சசிகலா. நான் சொல்லலை சார், எல்லாருக்கும் தெரியும். Have all the documents draft நமக்கு அவைலபிள் தான், எல்லாமே இருக்கு.
ம்.
அப்படி இருந்து இந்த கட்சி இன்னைக்கு 17, இன்னைக்கு 26 வரைக்கும் நிலைப்படுத்தினா சசிகலா தான். 87, 27, 40 வருஷம். 97, 2007, 2017, 2027. இன்னைக்கு நீங்கள்லாம் இன்னைக்கு சொகுசுவாக இருந்தீங்களே அவ்வளோ பேரும், இன்னைக்கு பல லட்சக்கணக்கான ரூபாய்களை ஊழல் செய்ததாக நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கீங்களே.
ம்.
இந்த நிலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா யாரை வச்சு வந்தீங்க, யாருடைய பதவி வந்துச்சு, கொஞ்சம் கூட நன்றி இல்லை. எல்லாருமே மோசமாக பேசினாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சி நடந்தது. சில விஷயங்களை நம்ம அந்த சூழ்ச்சி என்னன்னு பேச முடியாது வெளியே.
ம்.
அப்படிப்பட்ட நிலையில தான் அவர்கள் மௌனியாகி போனார்கள். இவ்வளோ சண்டை பிடிக்கிறீங்களப்பா நீங்கள், ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் இவர், ரெட்ட தலைமை, அந்த தலைமை, எல்லாருமே துரோகம்.
ம்.
இந்த துரோகத்தின் பால் வெற்றி கொள்ள முடியாமல் மௌனியாகி நான் அரசியலை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு.
இப்ப கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்களே, சசிகலா அவர்கள் வந்துட்டு கட்சி ஆரம்பிக்க போறதாக சொல்லிட்டு இருந்த பேச்சு வந்தது.
யாரு அது? இப்பொழுது நீங்கள் கேட்டது நான் பழைய வரலாறை சொல்லிட்டேன். இப்போ என்ன வரலாறுனா, அதுக்கப்புறம் எவ்வளவோ துரோகங்கள் அவர் தொடர்ந்து இருந்தார்.
ம்.
எடப்பாடி கட்சி எத்தனை முறை ஜெயிச்சிருப்பாங்க? ஒருத்தன் தோக்குறான்னா எத்தனை முறை ஜெயிப்பான், எத்தனை முறை தோக்கணும்?
ம்.
மாநகராட்சி எலெக்ஷனில் எடப்பாடி தோல்வி. 2016க்கு அப்புறம் அம்மாவுக்கு அப்புறம் பாஜகவில் போய் சரண்டர் ஆகி ஓபிஎஸ் இவருக்கு ரெட்ட தலைமைன்னு பாஜக ரெண்டு பேருக்கும் ஒரு பதவியை பஞ்சாயத்து பண்ணாங்க. மோடி தான் பஞ்சாயத்து பண்ணாங்க. அந்த open statement has been made. யார்?
ம்.
By OPS. நான் இல்லைங்க, அவர் சொன்னால் தான் போய் உட்கார்ந்தேன். ரெட்ட தலைமையில் இருந்த பிறகு மாநகராட்சி எலெக்ஷனில் தோல்வி, பேரூராட்சி எலெக்ஷனில், உள்ளூர் ஊராட்சிகளில், கிராம பஞ்சாயத்துகளில், இடைத்தேர்தல்களில், 2019 நாடாளுமன்ற தேர்தலில், 2021 சட்டமன்ற தேர்தல்களில், 2024 நாடாளுமன்ற தேர்தலில், இப்படி 1, 2, 3ன்னு சொல்லி 11 தோல்விகள்.
ம்.
இப்போ உனக்கு என்ன மதிப்பு இருக்கும்? ஒரு மனுஷன் ஒரு தோல்வி பங்கெல்லாம் ரெண்டு தோல்வி. கடைசியில் ஈரோட்டு எலெக்ஷனை நிற்க மாட்டேன். ஏன்பா நிற்க மாட்டேன்? தோல்வி பயம். நின்னா திமுக காரன் ஜெயிச்சிருவான். அவன் லஞ்சத்தை கொடுக்குறான், லாவண்யத்தை கொடுக்குறான், இடைத்தேர்தலை கொடுப்பான். அப்போ அப்படிப்பட்ட நீ வந்து இன்றைக்கும் நான் சேர்க்க மாட்டேன்.
ம்.
யாரை சேர்க்க மாட்டா?
ம்.
ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன். சசிகலா உனக்கு என்ன துரோகம் செஞ்சாங்க?
சசிகலா. ம்.
உன்னை கொண்டு வச்சது தான் துரோகம். எதுவுமே தெரியாதுங்க. அதுக்கு முன்னாடி edappadi palaniswami நான் பேசிக்கிட்டு இருக்கேங்க. நான் ஒரு 10,000 நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கேன், எல்லா மேடைகளும் எழுதியிருக்கேன்.
ம்.
இன்றைக்கி வெளிநாட்டில் கற்ற கூட எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இன்டர்நேஷ்னல் மீடியாவில் நிறைய பேசுகிறேன். எனக்கே எடப்பாடி யாருன்னு தெரியாது. சசிகலா அவர்கள் கூப்பிட்டு கைத்தட்டி ஏதோ பதவியில் இருந்துக்கோன்னு சொல்லும்போது தான் இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாகவே எடப்பாடி யாருன்னு தெரியுது. இப்போ திமுக இருக்க அமைச்சர் எல்லாம் உனக்கு தெரியுமா?
ம்.
எனக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது. இருப்பாங்க, சிலது பிரபலமாக இல்லை. அப்படி கையில் ஒப்படைத்தவன் ஒரு துரோகத்தன்மையை செய்து விட்டான் என்றால் இவ்வளவு பெரிய துரோகம். பதவினா சாதாரண கவுன்சிலர் பதவியா, இல்லை அது ஒரு டிபார்ட்மெண்ட்டுடைய கிளர்க்கு பதவியா, இல்லைன்னா ஒரு 15,000 ரூபாய்க்கு லஞ்சத்தை வாங்கி கொண்ட அரச பதவியா? இல்லடா, தமிழகத்துடைய முதலமைச்சர் கொஞ்சம் கூட நன்றியே இல்லாதவையா, நன்றியே இல்லாத, நன்றி கொஞ்சம் கூட இல்லை.
ம். ம்.
நான் அதிமுக கிடையாது, நான் ஒரு பத்திரிக்கைக்காரன் யதார்த்தத்தை சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், நன்றி கொஞ்சம் கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆளு, அப்படிப்பட்ட ஒரு மோசமானங்களுக்கு இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்த அலங்காரி கடைசியில் வெளியே சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் வச்சு விமர்சித்தான்.
ம்.
2017 எலெக்ஷன் நடந்துச்சு, ஆர்கே நகர் எலெக்ஷனில் சவப்பெட்டியை சேர்ந்து அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம் சசிகலான்னு மிகப்பெரிய பரப்புரை. இதெல்லாம் கேட்டுட்டு தான் அவங்க ரொம்ப கண்ணீர் வடிச்சிட்டாங்க. என்னடா இது, கடைசி வரைக்கும் அக்கா அக்கான்னு சொல்லியிருந்தனே, வாழ்விலும் தாழ்விலும் கடைசியில் ஒரு இடத்துல ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் மன உதவி கொஞ்ச நாள் வெளியே போயிட்டு மறுபடியும் என் தாயை போல் நீ என்னை பார்த்தா வான்னு சேர்த்துக்கிட்டாங்களே, கடைசியில் மரணம் வரைக்கும் நான் தானே பார்த்தேன்.
ம்.
அவள் உடல்நிலை மோசம், அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது, டாக்டர்ஸ் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்துச்சு. அதையெல்லாம் போய் தவறாக பயன்படுத்தி அவருடைய பதவிக்கு அவர் காலில் விழுந்து பதவி கொடுத்து, இதை விட உலகத்தில் பெரிய துரோகம் இல்லை. பொதுவாக தான் நான் பேசுகிறேன், வேற எந்த இதுவும் பேசலை.
கண்டிப்பா.
இப்போ அதிமுகவில் இந்த நிலையில் டிடிவி தினகரன் போன்றவர்கள், டிடிவி தினகரனுக்கு அடையாளத்தை கொடுத்தது யாரு?
ம்.
சின்னமாக தான் கொடுத்தாங்க, அவங்க தான் சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு அடையாளம் கொடுத்தது யாரு?
ம்.
திருமதி சசிகலா. எடப்பாடியை முதலமைச்சராக்க யாரு? திருமதி சசிகலா. எல்லாரும் போய் அங்கே போய் சேர்ந்து ரெண்டு பேரையும் வெளியே வச்சுட்டதை மக்கள் மறக்கலை. இந்த எலெக்ஷனில் அவர்களுக்கு பெரிய சரிவு இருக்குது, கொஞ்ச நெஞ்ச சரிவு இல்லை, குறித்து வச்சுக்கிடுங்க.
ம். ம்.
23ஆம் தேதிக்கு பின்பு அவங்க என்ன ஆரம்பிக்கிறாங்கலாம் நமக்கு தெரியாது, நாம் ஒரு பத்திரிக்கைக்காரன் வெளியே உட்காந்து தெரியாது.
ம். ம். ம்.
அன்றைக்கு இவர்கள் மீது இருக்கின்ற கோபம் வெளிப்படுகின்ற போது அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த 5% வச்ச பாஜகலாம் ஒன்றுமே செய்ய முடியாது அன்னைக்கு. இது என்னுடைய பார்வை. மாறி வரும் அரசியல் சூழ்நிலைகளில் எப்படி நடக்க போகுது என்பதை இன்னும் ஒரு வாரம் கழித்து நாம் புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.